நிஜங்கள் இது தீர்வுக்கான களம். ஒரு அன்பு இல்லாத இடத்துல வந்துட்டு எதுவுமே குடியிருக்காது, சூனியம்தான் குடியிருக்கும் இப்படின்னு ஒரு அழகான ஒரு ட டைலாக்கை சன் டிவியில் நிஜங்கள் அப்படின்னு ஸ்டார்டிங்கில் ஆரம்பிக்கிறாங்க. இதில் வந்து சத்தியப்பிரமாணம் எடுக்கிறது பார்த்தீங்கன்னா காந்தியோட சுயசரிதை அந்த புக்கில் வச்சு சத்தியப்பிரமாணம் எடுத்து இரண்டு குடும்ப ஒரு குடும்பத்தில் இரண்டு பேருக்கும் இடையில் நடக்கும் பிரச்சனையை வந்து தீர்த்து வைக்கின்றேன் அப்படின்னு பெயரில் கூப்பிட்டு வந்து புருஷனை வச்சு பொண்டாட்டி அடிக்க, பொண்டாட்டி வச்சு புருஷனை அடிக்க, பஞ்சாயத்து முத்தி. இதை டிவியில் வேற வந்து இதெல்லாம் வந்து ரெக்கார்டட் ஷோ தான். இது டிவியில் வேற லைவ் வேற போடுறாங்க. சன் டிவிலாம் வந்து இப்படி தூக்கி வச்ச வச்ச காலம்லாம் இருக்குது. மக்கள் மத்தியில் வந்து டிவியை வந்து ஒரு ரெவல்யூஷனை வந்து உண்டு பண்ணது வந்து சன் டிவி. அவங்க இப்படி ஒரு நிகழ்ச்சியை வந்து கையில் எடுக்கிறப்ப ஒரு சின்ன ஒரு ஜி தொ தமிழ் வந்து எடுத்தாங்க. கையில் எடுத்து வந்து சொல்வதெல்லாம் உண்மைன்னு ஆரம்பிச்சாங்க. அவங்க ஆரம்பிச்சதுக்கே வந்து மக்கள் வந்து என்னடா ஒரு ஒரு அப்பாவி மக்களோட பிரச்சனையை எடுத்துட்டு வந்துட்டு இப்படி பஞ்சாயத்து பண்ணிக்கிட்டு இருக்காங்களே அப்படின்னு சொல்லிட்டு எல்லாருமே வந்து பேசுகிறோம். இப்போ மக்கள் மத்தியில் வந்து எல்லாத்துக்குமே தெரிஞ்ச ஒரு அதாவது கேபிள் கனெக்ஷனாகவே வந்து சன் டிவின்னு தான் சொல்லுவாங்க. அப்படியே கொஞ்சம் ஆட்கள்கிட்ட போயிட்டு நிஜங்கள் அப்படின்னு சொல்லி ஒரு ஒரு பிரச்சனையை எடுத்து அதை ஒரு ப்ரோக்ராமை வச்சு, அதுவும் பார்த்தீங்கன்னா வந்து தினந்தோறும் வேலைக்கு போகிற ஒரு கூலி தொழிலாளிகளை கூப்பிட்டு வந்துட்டு அவங்க வந்து அடிச்சுட்டு வீட்டில் வந்து அப்பப்போ சண்டை ரெண்டு பேருக்கு இடையில சண்டை நடந்தாலும் வந்துட்டு சந்தோஷமாக வந்து இன்னைக்கு சண்டை போடுவாங்க. ஒரு நாலாவது நாள் வந்து கூட்டிகிட்டு வந்துட்டு ஒரு ஹோட்டலில் போய் சாப்பிட்டு வந்துட்டு இல்லை ஒரு புரோட்டாவோ ஏதோ வீட்டில் ஹோட்டல்லேருந்து வாங்கிட்டு வந்து வீட்டில் உட்காந்து சந்தோஷமாக சாப்பிடுவாங்க. அவங்க கூப்பிட்டு வந்து உட்கார வச்சுட்டு புருஷன் வந்து பொண்டாட்டி அடிக்க, பொண்டாட்டி வந்து புருஷன் அடிக்க, இதில் வந்து ஹோஸ்ட் வேற சட்டையை பிடிச்சிட்டு உனக்கு யார் ரைட்ஸ் கொடுத்தது அடிக்க, யார் ரைட்ஸ் கொடுத்தது, இதெல்லாம் தேவையா நமக்கு? நான் அது வந்து ஆங்கரை பொறுத்து குறையே சொல்லலை, அது யாரை வேணாலும் போடட்டும். அது வந்து இந்த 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 மாதிரி ஒரு ப்ரோக்ராமை ப்ரொடக்ஷன் பண்ணணும், இதை டைரக்ட் பண்ணணும்னு சொல்லிட்டு இதுக்கு பின்னாடி வந்து பேக் எண்டில் வந்து நிறைய பேர் ஒர்க் பண்ணுவாங்க. இதுக்கு ஒரு டைரக்டர் இருப்பார், இதை வந்து ப்ரொடியூ இதுக்கு வந்து எப்படி எடுக்கலாம் அப்படின்னு சொல்கிறதுக்கு வந்து ஒரு பெரிய ஒரு குழுவே இருக்கும். அவங்கள நான் குறை சொல்கிறேன். இதுக்கு ஒரு அந்த ஆங்கர்ன்றது வந்து ஒரு சின்ன ஒரு முன்னோட்டம் தான். அது நமக்கு மக்கள் மத்தியில் தெரிகிறவங்க அவங்க மட்டும்தான். அதனால் நம்ம எல்லாருமே அவங்கள வந்து திட்டுறோம். பின்னாடி வந்து ஒரு பெரிய குரூப்பே உட்காந்து இதுக்காண்டி வேலை பார்த்துக்கிட்டு இருக்கு. இதுக்கு வந்து டிஆர்பி ரேட்டிங் எல்லாம் வந்து நீங்கள் ஓகே ஒரு சேனல் நடத்துனீங்க, உங்களுக்கு டிஆர்பி ரேட்டிங் எல்லாம் தேவைப்பா. இதே இது வந்து எதுக்கு வந்து நீங்கள் ஒரு ஏழையோ ஒரு கூலி தொழிலாளியோ கூப்பிட்டு வந்து உட்காந்து இது பண்ணுறீங்க? இந்தியாவில் வந்துட்டு இந்த மாதிரி டைவர்ஸ் பிரச்சனையை இது தீர்த்து வைக்கிறதுக்கு வந்து லட்சக்கணக்கில் வந்து கேஸ் வந்து கோர்ட்டில் நிலுவை நிற்குது. Law and order issue solve பண்ணுறதுக்கு போலீஸ் ஸ்டேஷன் இருக்குது. இங்கே கூப்பிட்டு வந்துட்டு இங்கே வந்து ஒரு அதாவது ஏழு கோடி மக்கள் பார்த்துக்கிட்டு இருக்க ஒரு சேனலை புருஷன் பொண்டாட்டி அடிக்கிறதும் பொண்டாட்டி புருஷன் அடிக்கிறதும் காட்டுனீங்கன்னா இது வந்து பார்க்குறவங்க வந்து எப்படி காரி துப்ப மாட்டாங்களா? அதுதான் இப்போ நடக்குது.
இது உங்களை நீங்கள் யார் வந்து ஒரு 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 ஆணை வந்து நீங்கள் ஒரு ஆணையோ ஒரு பெண்ணையோ வந்துட்டு சட்டையை பிடிக்கிறதுக்கு வந்து உங்களுக்கு யார் ரைட்ஸ் கொடுத்தா? லா அண்ட் ஆர்டர் வந்து உங்கள் கையில் எடுக்கிறதுக்கு யார் ரைட்ஸ் கொடுத்தா? இதுக்கு வந்து நீங்கள் எங்கே அப்ரூவ் வாங்கினீங்க? இதெல்லாம் வந்து மக்கள்கிட்ட இருந்து ஒரு அடிப்படை மக்கள்கிட்ட இருக்க ஒரு கேள்வி. நீங்கள் உங்கள் சேனலை எப்படி வேணாலும் ப்ரோக்ராம் வச்சுக்கோங்க, ஒரு பெரிய ஒரு பணக்கார குடும்பத்தை வந்து கூப்பிட்டு வந்து நீங்கள் வச்சு பண்ணுங்க பார்க்கலாம். பண்ண மாட்டாங்க. ஏன்னா அவன் அவன் வரவும் மாட்டான். மக்கள் வந்து ஒரு டிவியில் நம்மளை கூப்பிட்டு போய் காமிப்பாங்க அப்படின்னு சொல்லிட்டு வந்து எவனோ ஒருத்தன் வந்து சின்ன பிரச்சனை கொண்டு வரவனை வந்து நீங்கள் ஒரு ஒரு ஸ்கிரிப்ட் எழுதி கொடுத்து அதை பக்காவாக வந்து ப்ரெசன்ட் பண்ணி அதை வந்து ரெண்டு பேரும் அடிச்சுக்கிறது மாதிரி காமிச்சு இது வந்து ஒரு ஒரு சேனலோட இப்படி ஒரு டிஆர்பி ரேட்டை ஏற்றுனீங்கன்னா இது நல்ல ஒரு ஏற்றமா? ஏற்றம் என்பது வந்து மக்கள் மனசுலேருந்து ஏறணும். சும்மா வந்து ரெண்டு பேரும் அடிச்சுக்கிட்டு இப்போ அந்த ப்ரோக்ராம் பார்த்து டிஆர்பி ரேட்டிங் ஏற்றுனீங்கன்னா இது வேலைக்கு ஆகாது. சன் டிவியை வந்து எல்லாருமே மதிக்கக்கூடிய ஒரு சேனல். ஒரு அப்புறம் பார்த்தீங்கன்னா நீங்கள் வந்து நாடகத்தை ஆரம்பிச்சிங்க. நாடகம் வந்து இப்போ எல்லா சேனல்களும் இது வந்து ஒரு சேனல் மட்டும் குரூப்பில் எல்லா சேனல்களும் இப்போ நாடகத்தை ஃபஸ்ட்டு தடை பண்ணணும். மாமியார் மருமகளை கொல்ல, மருமக மாமியாரை கொல்ல, புருஷன் பொண்டாட்டியை கொல்ல, பொண்டாட்டி புருஷனை கொல்ல ட்ரை பண்ண, இது மாதிரி வந்துட்டு தினம்தோறும் நாடகங்கள் பார்த்து மக்கள் மனசுல வந்துட்டு ஆழமா ஒரு விஷத்தை வந்து நீங்க பரப்பிக்கிட்டு இருக்கீங்க. இது மாதிரி ப்ரோக்ராம் எல்லாம் நிப்பாட்டி விட்டு ஒரு நல்லதா மக்கள் வந்து எப்படியெல்லாம் வந்து அடுத்த லெவலுக்கு வந்து முன்னேறுவதற்கான ஒரு ப்ரோக்ராம் வந்து உங்க அதாவது டைரக்ஷன் இருப்பாங்க இல்லையா, அவங்களெல்லாம் வந்து கொஞ்சம் டைரக்டர்லாம் யோசனை பண்ண சொல்லுங்க, புதுசா வித்தியாசமா பண்ணுங்க. இது மாதிரி வந்து ஒரு அடிப்படை ஆதாரத்தில் இருக்க ஒரு பிரச்சனையை எடுத்து நீங்க பண்ணீங்கன்னா அதை பக்காவா நீங்க வந்து பண்ணணும். இது மாதிரி ரெண்டு பேத்துக்கு இடையில சண்டையை உண்டு பண்ணி இதெல்லாம் ரெக்கார்டட் ஷோ தான். ஏன் நீங்க அதெல்லாம் கட் பண்ணல, டைரக்டா வந்து அப்படியே போடுறீங்க? கட் பண்ணி போட்டுக்கணும் இல்லையா? ஒரு ரெண்டு குடும்பங்கள் பிரச்சனை வந்து அது மிஞ்சி போனால் அந்த ரெண்டு தெருவுக்கு தான் தெரிஞ்சிருக்கும். நீங்க வந்து எட்டு கோடி மக்களுக்கு வந்து தெரிகிற அளவுக்கு வந்து இந்த ப்ரோக்ராமை போட்டு நிஜங்கள் அப்படின்னு சொல்லி வச்சிருக்கீங்க. இதுக்கெல்லாம் வந்து யாரு இப்படி இப்படியெல்லாம் வந்து உங்களுக்கு வந்து ஐடியா கொடுக்குறா? இந்த ஐடியாவில் வந்து நீங்க என்ன அச்சீவ் பண்ண போறீங்க அப்படின்றதான் ஒரு சின்ன ஒரு கேள்வி. இது மாதிரி ப்ரோக்ராம் பண்றதற்கு பேசாம நீங்க வந்து அமைதியா ரெண்டு மூணு காமெடி படங்களையோ இல்லைன்னா வந்து ஏதோ ஒரு படங்களையோ போட்டு டயத்தை பாஸ் பண்ணி விட்டுருங்க. இதெல்லாம் வந்து மக்கள் மத்தியில் ஒரு நல்ல ஒரு மனநிலையை வந்து ஒரு ஒரு தொலைக்காட்சி மேலே ஏற்படுத்தாது. இந்த சொல்வதெல்லாம் உண்மையும் நிஜம் ரெண்டு ப்ரோக்ராமையும் வந்து முதல் முதல்ல வந்து அதை வந்து தடை பண்ணணும். அது கோர்ட்டே இறங்கி வந்து தடை பண்ணணுன்றதான் வந்து என்னோட தாழ்மையான கருத்து. நன்றி.